இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பன்னிரு திருத்தூதர் அனுப்பப்படுதல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பதிமூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பன்னிருவரை இயேசு அழைத்தபோது அந்த அழைப்பின் நோக்கம் என்னவென்பதை மார்க் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். தம்மோடு இருக்கவும், நற்செய்தி பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் என அழைக்கப்பட்டவரின் பணிகள் எடுத்துக்கூறப்பட்டன. இதுவரைக்கும் பன்னிருவர் இயேசுடன் இருந்து அவர் ஆற்றிய அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தன. இயேசு காற்றையும் கடலையும் அடக்கிய போது அவர் மீது அச்சங்கொள்ள அளவிற்கு அவர்கள் இயேசுவை பெரும் மதிப்புடன் கருதினார்கள். இயேசுவின் மெசியா தன்மையை அவர்கள் ஓரளவுக்கு அறிந்து கொண்டிருந்தார்கள். இனி இயேசு அவர்களுக்கு வேறு பயிற்சிகளை அளிக்க விரும்புகிறார். தமக்கு பிறகு அவர்கள் ஆற்ற வேண்டிய இறையாட்சி பணியில் அவர் கவனம் செலுத்த விரும்பி அதற்கு தேவையான முதல் பயிற்சியில் ஈடுபடுகின்றார். பன்னிருவரும் இருவர் இருவராக அனுப்பப்பட்டது. ஒரு செய்தி ஏற்றுக்கொள்ளப்பட இருவரின் சாட்சியம் தேவை என்கிற யூத சட்டத்தின் அடிப்படையில்தான் என்பது பலரின் கருத்து. இயேசு அவர்களுக்கு தீ ஆவிகள் மீது அதிகாரம் வழங்குகிறார். அதாவது இயேசு நிலைநாட்ட வந்த இறையாட்சி இவ்வுலகில் வரவேண்டுமெனில் தீய சக்திகளின் ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இதுவே தம் சீடர்களின் முதல் பணி. இதற்கு அவர்கள் தகுதி பெற இயேசு அவர்களுக்கு அதிகாரம் தருகிறார். தம் தந்தையிடமிருந்து பெற்ற அதிகாரத்தை இயேசு தம் சீடருடன் பகிர்ந்து கொள்கிறார். கடவுளின் ஆட்சி உலகில் வர வேண்டும் என்பதுதான் இயேசுவின் குறிக்கோள். தாங்கள் பெறும் அதிகாரத்தை சீடர்கள் சரியாக பயன்படுத்த அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய சில தியாகங்கள் உண்டு. தாங்கள் பெற்ற நற்செய்தியை தங்கள் அதிகாரத்தின் அடிப்படை என கருதி தங்கள் சுயநலத்திற்கான வசதிகள் அனைத்தையும் சீடர்கள் துறக்க வேண்டும் என இயேசு கட்டளையிடுகிறார். அதாவது நற்செய்தி ஒன்றே தங்களுக்கு போதும் என்ற மனநிலையிலும் அதை அறிவிப்பதே தங்கள் தலையாய கடமை என்கிற கடமை உணர்விலும் அவர்கள் இருந்தால் அவர்களுடைய அன்றாட தேவைகள் தாமாகவே நிறைவடையும் என்பது உறுதி. சீடர்கள் மிதியடி போட்டுக்கொள்ளலாம், கைத்தடி வைத்துக் கொள்ளலாம் என கூறுவதும் மார்க் நற்செய்தி தரும் ஒரு சலுகை. அன்பார்ந்தவர்களே, பணி வாழ்வு மனித குலத்திற்கு அர்த்தத்தை தருகிறது. உலகில் உள்ள நல்ல மனிதர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பணி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். குடும்பத்திற்காக பணி செய்பவர் உண்டு, சமுதாயத்திற்காக பணி செய்பவர் உண்டு, ஏழை எளிய மக்களுக்காக பணி செய்பவர் உண்டு, நோயாளர்களுக்காக பணி செய்பவர் உண்டு, மாணவர்களுக்காக பணி செய்பவர் உண்டு, குழந்தைகளுக்காக பணி செய்பவர் உண்டு, சிறைச்சாலையில் பணி செய்பவர் உண்டு, அகதிகள் மத்தியில் பணி செய்பவர் உண்டு. இவ்வாறு பணிகள் பல நிலையில் சென்று கொண்டே இருக்கின்றன. இயேசுவின் பணிவாழ்வு சற்று வித்தியாசமான படிப்பினை நமக்கு தருகின்றது. நோக்கம் தெளிவாக உள்ளது. ஒன்று, இறைவனோடு இருந்து அனுபவம் பெறுதவும். ரெண்டு, நற்செய்தி பணியில் ஆர்வமாக ஈடுபடவும். மூன்று, தீய சக்திகளை அகற்றவும். இந்த பணியில் ஏராளமான சிந்தனைகள் உள்ளன, கருத்துக்கள் உள்ளன, அர்த்தங்கள் உள்ளன. அவரோடு இருத்தல் காலை மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமல்ல, எல்லா சூழலிலும் அவரது பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும், அவரது குரலொலியை கேட்க வேண்டும், அவருடைய திருவுளத்தை உணர வேண்டும். இரண்டாவது, நற்செய்தி பணி, சூழலை உணர்ந்து செய்யும் பணி. வெறும் அறிவிப்பு மட்டுமல்ல, வாழ்வோடு சான்று பகர்கின்ற பணி. கல்வி பணி வழியாக, சமூக சேவை பணி வழியாக, நலிந்தோர் நலப்பணி வழியாக, ஆற்றுப்படுத்துகின்ற பணி வழியாக, அமைதிக்காக உரையாடல் வழி மேற்கொள்ளும் பணி வழியாக என்று இந்த நற்செய்தி பணி பல்வேறு கோணங்களில் சொல்லிக்கொண்டே செல்லலாம். மூன்றாவது, தீய சக்திகள் அகற்றுதல். பேயின் சக்தி மட்டுமல்ல, அநீத சக்தி, ஜாதிய வெறி, மொழி வெறி, இனவெறி, ஆணவ வெறி, சுயநல வெறி, அதிகார வெறி போன்றவை தீய சக்திகளாக திகழ்கின்றன. இவற்றை மாற்றுவதற்காக உழைத்தல். மேற்கூறிய நோக்கத்தை செயல்படுத்த இரு முக்கியமான வழிமுறைகளை இயேசு குறிப்பிடுகின்றார். ஒன்று, இறை பராமரிப்பை உணர்ந்து எளிமையான வாழ்க்கை, எளிமையான வாழ்வோடு சான்று பகர வேண்டும். எது எதெல்லாம் தேவையோ கடவுளே தருவார். பொருள் பற்று தேவை கிடையாது, பொருள் மேல் ஆசை தேவை கிடையாது, ஆடம்பரமான வாழ்க்கை தேவையில்லை. கடவுள் ஒவ்வொரு நேரம் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு பலர் வாயிலாக உதவி செய்வார். எளிமை ஏற்று அதற்கேற்றவாறு சான்று பகர வேண்டும்.
இரண்டாவது முக்கிய கருத்தாக இருவர் இருவராக இணைந்து பணி செய்தல். சாட்சியத்திற்காக இயேசு குறிப்பிட்டிருந்தாலும் பணி செய்கின்ற பொழுது தைரியம், துணிச்சல், மிகவும் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு மனநிலை அங்கு எழுகின்றது. பொதுவாக குழுவாக, இயக்கமாக, சபையாக, அன்பியமாக செயல்படுகின்ற பொழுது ஏராளமான பணிகள் தாராளமாக செயல்படுத்த முடியும். தனி மனித செய்வதை விட இணைந்து செயல்படுகின்ற பொழுது அதிக நன்மைகள் பெற முடியும். சலிப்பில்லாத, சோர்வு இல்லாமல், களைப்பில்லாமல் இனிதாக பணி செய்ய முடியும். அத்தகைய பணி நம்முடைய வாழ்விலே தொடர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவின் சீடத்துவ உயர்ந்த நோக்கத்தை உணர்ந்து பணி செய்கின்றேனா? எளிமையான வாழ்வால் இறை பராமரிப்பின் மேன்மை அனுபவித்து சான்று பகர்கின்றேனா? இருவர் இருவராக அல்லது குழுவாக, இயக்கமாக, ஒற்றுமையாக மகிழ்வோடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவனின் நோக்கத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ளவும், இறை பராமரிப்பை உணர்ந்து எளிமையான வாழ்வால் சான்று பகரவும், இணைந்து முன்மாதிரியாக பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.